ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம் தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா குருபாய்களுக்கு, அதாவது சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. குருபாய்களுக்கு எழுதினாவே கடிதம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த கடிதம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது கண்டிப்பாக கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, கடிதத்தில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? உயிர் நண்பனே, உங்கள் கடிதம் கண்டு எல்லா செய்திகளையும் அறிந்து கொண்டேன். பலராம் பாபுவின் மனைவிக்கு நடந்த சோகம் கேட்டு வருந்துகிறேன். எல்லாம் இறைவனின் திருவுளம். இது ஒரு கர்ம பூமியே தவிர போக பூமி அல்ல. வந்த காரியம் முடிந்ததும் அனைவரும் வீடு திரும்பியே ஆக வேண்டும். சிலர் முன்னால், சிலர் பின்னால், அவ்வளவுதான். பக்கீர் போய்விட்டாரா? இறைவனின் திருவுள்ளம். ஸ்ரீ ராமகிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது என்பது நல்ல செய்தி. அவரது பெயர் பரவுகின்ற அளவுக்கு நல்லது. ஆனால் ஒரு விஷயம், மகா புருஷர்கள் விசேஷ போதனை செய்வதற்காக உலகிற்கு வருகின்றனர், பெயர் புகழுக்காக அல்ல. ஆனால் சீடர்கள் அவர்களின் உபதேசத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவரது பெயரை வைத்து அவரது பெயரை வைத்து அடித்துக் கொள்கிறார்கள். இதுதான் உலகத்தின் வரலாறாக உள்ளது. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பெயரை மக்கள் ஏற்கிறார்களா இல்லையா என்பது பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் அவரது உபதேசமும் வாழ்வும் உலகமெங்கும் பரவுவதற்காக என் உயிரையும் விடுவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் மிகவும் பயப்படுவது சசியின் பூஜை அறையை பற்றி தான். பூஜை அறையை தீயதல்ல பூஜை அறை தீயதல்ல. ஆனால் அதையே எல்லாமாக கொண்டு பழைய முட்டாள்தனமான முறையில் அதை செய்வதற்கான ஒரு போக்கு அவனிடம் காணப்படுகிறதே, அதுதான் எனக்கு பயத்தை தருகிறது. இந்த பழைய நைந்து போன செயல்முறைகளில் சசியும் நிரஞ்சனும் ஏன் இவ்வளவு மும்முரமாக உள்ளார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அதற்கு வடிகால் இல்லை. எனவே மணியடிப்பதில் தங்கள் சக்தியை செலவழிக்கிறார்கள். சசி, உனக்கு நான் ஒரு புதிய விஷயம் சொல்கிறேன். அதை செய்து முடிக்க முடியும் அதை செய்து முடிக்க முடியுமானால் நீ ஓர் ஆண்மகன், வேலைக்கு பயன்படுபவன் என்று கொள்வேன். ஹரமோகன், பவநாத், காளி கிருஷ்ண பாபு, தாரக் கண்ணா, அதாவது இவருடைய பேர் வந்து சுவாமி சிவானந்தர், எல்லோரும் சேர்ந்து திட்டமிடுங்கள். கேமரா, சில தேசப்படங்கள், பூகோளங்கள், ரசாயன பொருட்கள் எல்லாம் வேண்டியிருக்கும். அடுத்ததாக வேண்டுவது ஒரு பெரிய குடிசை. பின்னர் திக்கற்ற ஏழைகள் சிலரை கூட்டி வர வேண்டும். பிறகு அவர்களுக்கு வான இயல், புவியியல் முதலியவை பற்றிய படங்கள் காட்டுங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி சொல்லுங்கள். எந்த நாட்டில் என்னென்ன நடந்துள்ளன, நடந்து கொண்டிருக்கின்றன, இந்த உலகம் என்றால் என்ன, இவை போன்ற விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களின் கண் திறக்குமாறு உதவ முயற்சி செய்யுங்கள். ஏழைகளும் பாமரர்களுமான அவர்களின் வீடு வீடாக செல்லுங்கள். மாலை, நடுப்பகல் என்று எந்த நேரத்திலும் போய் அவர்களுக்கு உதவுங்கள். புத்தகங்கள் முதலியனவெல்லாம் பயன்படாது. வாய்மொழியாகவே அவர்களுக்கு கற்பியுங்கள். பின்னர் உங்கள் பணி மையங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கிக் கொண்டே போங்கள். முடியுமா? அல்லது மணியை மட்டும்தான் அடித்து கொண்டிருக்க முடியுமா? தாரக்கண்ணா பற்றிய விஷயம் அனைத்தும் சென்னையிலிருந்து கேள்விப்பட்டேன். அவர்கள் அவரிடம் மிகவும் அன்புடன் உள்ளார்கள். தாரக்கண்ணா, நீங்கள் சென்னைக்கு போய் சில நாட்கள் வசித்தால் பெரிய காரியங்கள் நடக்கும். ஆனால் அங்கே போகும் முன் வராக நகரத்தில் இந்த வேலையை தொடங்கிவிட்டுப் போங்கள். யோகின் மா, கோலாப் மா போன்றோர் சில விதவைகளை சிஷ்யர்கள் ஆக்க முடியாதா? அவர்களின் மூளையில் சிறிது கல்வியறிவை ஏற்ற உங்களால் முடியாதா என்ன? அதன்பின் அவர்களை வீடு வீடாக அனுப்பி ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பிரச்சாரம் செய்யுமாறும் அதனுடன் கல்வியை போதிக்குமாறும் செய்வது உங்களால் முடியாதா என்ன? விழித்து எழுங்கள். முழு மனதுடன் வேலையில் ஈடுபடுங்கள். வெட்டிப் பேச்சிற்கும் மணியடித்துக் கொண்டிருப்பதற்குமான காலம் கடந்துவிட்டது. சகோதரர்களே, இது செயலற்ற சகோதரர்களே இது செயலாற்ற வேண்டிய காலம். எங்கே வங்காளிகளின் மதம் எவ்வளவு தூரம் போகுமென்று பார்க்கலாம். லாட்டுவிற்கு, அதாவது சுவாமி அற்புதானந்தருக்கு குளிர்காலத்திற்கான ஆடைகள் வேண்டும் என்று நிரஞ்சன் எழுதியுள்ளான். இங்குள்ள மக்கள் ஐரோப்பாவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் தான் கம்பளங்களை இறக்குமதி செய்கிறார்கள். இங்குள்ளதில் கால் பங்கு விலையில் அது கல்கத்தாவிலேயே கிடைக்கும். லாட்டுவின் தேவையை விரைவில் நிறைவேற்றுகிறேன். நான் ஐரோப்பாவிற்கு எப்போது போவேன் என்பது எனக்கு தெரியாது. என்னை பற்றிய எல்லாமே நிச்சயமில்லாமல் இருக்கின்றன. இந்த நாட்டில் எப்படியோ காலம் கழித்து வருகிறேன், அவ்வளவுதான். இது மிக வேடிக்கையான நாடு. இப்போது இங்கு கோடை காலம். இன்று காலையில் நம் நாட்டின் ஏப்ரல் மாதம் போல் உஷ்ணமாக இருந்தது. ஆனால் இப்போதோ அலகாபாத்தின் பிப்ரவரி மாதம் போல் குளிராக உள்ளது. நான்கு மணி நேரத்திற்குள் இவ்வளவு மாறுபாடு. இங்குள்ள ஹோட்டல்களை பற்றி என்ன சொல்லட்டும்? நியூயார்க்கில் ஒரு ஹோட்டல் உள்ளது. அங்கே நாளொன்று வாடகைக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபாய் வரை உள்ளது. இதில் சாப்பாட்டு செலவு அடங்காது. இதைப்போல் சுகபோகங்களில் திளைக்கின்ற நாடு ஐரோப்பாவிலும் இல்லை. இது உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு. இங்கு பணம் தண்ணீர் போல் இறைக்கப்படுகிறது. நான் ஒருபோதும் ஹோட்டல்களில் தங்குவதில்லை. பெரும்பாலும் இங்குள்ள பெரிய மனிதர்களின் வீடுகளில் விருந்தினனாக இருந்து வருகிறேன். என் பெயர் நாடெங்கும் பரவியுள்ளது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னை இப்போது நன்றாக தெரியும். எனவே நான் எங்கு போனாலும் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு மனமுவந்து கூட்டி செல்கிறார்கள். மிஸ்டர் ஹேலின் வீடுதான் சிகாகோவில் எனது மையமாக உள்ளது. அவரது மனைவியை நான் அம்மா என்று அழைக்கிறேன். அவரது மகள்கள் என்னை அண்ணா என்று கூப்பிடுகிறார்கள். அதே போன்று புனிதமும் இரக்கமும் படைத்த வேறொரு குடும்பத்தை நான் காணவில்லை. சகோதரர்களே, அப்படி இல்லாவிட்டால் இறைவனின் திருவருள் இவர்கள் மீது ஏன் இந்த அளவுக்கு பொழியப்பட வேண்டும்? ஆகா, இவர்களின் இரக்கத்தை நான் என்னென்பேன்? ஏழை ஒருவன் இன்ன ஏழை ஒருவன் இன்ன இடத்தில் கஷ்டப்படுகிறான் என்று அறிந்தால் போதும், ஆண் பெண் அனைவரும் அங்கே ஓடி அவனுக்கு உணவு கொடுத்து உடை கொடுத்து வேலையும் தேடித் தருகிறார்கள். நாம் என்றால் என்ன செய்வோம்? இந்த நாட்டினர் கோடை காலத்தில் வேறு நாட்டிற்கோ கடற்கரை பகுதிகளுக்கோ சென்று விடுகின்றனர். நானும் ஏதோ ஒரு இடத்திற்கு போக வேண்டும். ஆனால் இடத்தை இன்னும் நிச்சயம் செய்யவில்லை. மற்ற விஷயங்களில் இவர்களும் இங்கே மற்ற விஷயங்களில் நாம் காண்கின்ற ஆங்கிலேயர்களைப் போல்தான் இவர்களும். இங்கே எல்லாம் கிடைக்கும். ஆனால் விலைதான் அருகில் போக முடியாது. இந்த விலையில் கல்கத்தாவில் ஐந்து மடங்கு சாமான்களை வாங்க முடியும். இவர்கள் பிற நாட்டு பொருட்களை இங்கே அனுமதிக்க மாட்டார்கள். கொண்டு வந்தால் கடுமையான வரி போடுகிறார்கள். விலைவாசிகள் மிக அதிகரித்து விட்டன. மட்டுமின்றி துணி முதலிய தயாரிப்புகளும் இங்கே அதிகமாக இல்லை. எந்திரங்களை உற்பத்தி செய்கிறார்கள். கோதுமை, நெல், பருத்தி முதலியவற்றை பயிர் செய்கிறார்கள். இவையெல்லாம் ஓரளவு மலிவாகவே உள்ளன. இன்னொரு செய்தி, இந்த பருவத்தில் இங்கு எலிஸ் மீன் தாராளமாக கிடைக்கிறது. வயிறு நிறைய தின்றாலும் ஜீரணமாகி விடுகிறது. வாழை, எலுமிச்சை, கொய்யா, ஆப்பிள் வாதுமைக் கொட்டை, உலர்ந்த திராட்சை, திராட்சைப் பழம் எல்லாம் வேண்டிய அளவு கிடைக்கின்றன. மேலும் பல பழங்கள் கலிபோர்னியாவிலிருந்தும் வருகின்றன. அன்னாசிப் பழங்களும் நிரம்ப உள்ளன. ஆனால் மாம்பழங்களும் லீச்சிப் பழங்களும் கிடைப்பதில்லை. இங்கொரு இங்கொரு வகை காய்கறி கிடைக்கிறது. சமைத்தால் நமது காய்கறி போலவே உள்ளது. வேறொன்றும் உள்ளது. அதுவும் நம் நாட்டு காய்கறி போலவே உள்ளது. ஆனால் அதைக் கொண்டு கோபாலர்மா செய்கின்ற கிச்சடியை செய்ய முடியாது. பருப்பு வகை எதுவுமே இங்கு இல்லை. அதை பற்றி இவர்களுக்கு தெரியவே தெரியாது. அரிசி சோறு கிடைக்கிறது. ரொட்டி உள்ளது. பல வகையான மீன், மாமிசம் எல்லா ரகங்களிலும் கிடைக்கின்றன. இவர்களின் உணவு பிரெஞ்சு ரீதியில் உள்ளது. பால் உள்ளது. தயிர் கிடையாது. மோர் தாராளமாக உள்ளது. பாலேட்டை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். தேநீரிலும் காபியிலும் பாலேடு சேர்க்கப்படுகிறது. பாலை கொதிக்க வைக்க எடுக்கின்ற ஏடல்ல அது. அது பச்சை பால் ஏடு. வெண்ணெய் தாராளமாக கிடைக்கிறது. ஐஸ் நீர்மோர் தாராளம். கோடை காலமோ குளிர்காலமோ, இரவோ பகலோ, ஜலதோஷமோ காய்ச்சலோ, ஐஸ் நீரோ ஐஸ் நீர். இவர்கள் அறிவுபூர்வமானவர்கள். ஐஸ் நீர் ஜலதோ ஐஸ் நீர் ஜலதோஷத்தை அதிகப்படுத்துமே என்று கூறினால் சிரிக்கிறார்கள். அதிகமாக குடிக்கின்ற அளவுக்கு நல்லது என்கின்றனர். ஐஸ்கிரீம் பல்வேறு உருவங்களில் ஏராளம் கிடைக்கிறது. இறையருளால் நயாகரா நீர்வீழ்ச்சியை ஏழெட்டு முறை பார்க்க முடிந்தது. அற்புதமான காட்சிதான். ஆனால் என்னவோ கேள்விப்பட்டது போல் அப்படியொன்றும் பிரமாதமாக இல்லை. குளிர்காலத்தில் ஒரு நாள் வடதுருவ விண்ணொளியையும் கண்டோம். எவ்வளவோ தேடியும் இனி எழுதுவதற்கு ஒன்றும் எவ்வளவோ தேடியும் இனி எழுதுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த கடிதத்தை எல்லாம் பிரபலப்படுத்தாதீர்கள். அன்னையின் செலவுகள் எல்லாம் எப்படி நடைபெறுகின்றன? நீங்கள் ஏன் அது பற்றி எழுதுவதில்லை? வெறும் பிதற்றல்களை எழுதுகிறீர்கள். இந்த பிறவியில் இது போன்ற விஷயத்திற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை. அடுத்த பிறவியில் பார்த்து கொள்ளலாம். யோகினியின் உடல்நலம் இதற்குள் சரியாயிருக்கும் என்று நம்புகிறேன். சாரதாவின் சுற்றித் திரிவதற்கான சாரதாவின் சுற்றித் திரிவதற்கான ஆவல் என்னும் நோய் இன்னும் அடங்கவில்லை என்பது தெரிகிறது. வேண்டுவதெல்லாம் மக்களை ஒரு சங்கமாக அமைத்து நடத்தும் சக்திதான். புரிகிறதா? உங்களில் யாருடைய மண்டையிலாவது அதற்கான மூளை உள்ளதா? உள்ளதானால் புத்தியை செலவழித்து சிந்தியுங்கள். தாரகண்ணா, சரத், ஹரி ஆகியோரால் இதை செய்ய முடியும். சசியிடம் சுய ஆக்கம் மிக குறைவு. ஆனால் அவன் நல்ல செயல் வீரன், விடாமுயற்சி உடையவன். இந்த விடாமுயற்சி மிக அவசியமான ஒன்றாயிற்று. சசி செயல்திறன் படைத்தவன். சசி, இவர்கள் சொல்வது போல் நடந்து கொள். நெருப்பு பிழம்பை போன்ற சில இளைஞர்கள் வேண்டும். புரிகிறதா? அவர்கள் புத்தியும் துணிச்சலும் உடையவர்களாக இருக்க வேண்டும். யமனின் வாயில் செல்பவர்களாக இருக்க வேண்டும். நீந்தியே கடலை கடக்க வல்லவர்களாக இருக்க வேண்டும். புரிகிறதா? இத்தகைய நூற்றுக்கணக்கானோர் வேண்டும். ஆண்களும் பெண்களும் வேண்டும். உயிரை கொடுத்தாவது இதற்காக முயற்சி செய்யுங்கள். சீடர்களை சேருங்கள். அவர்களை நமது தூய்மையாக்குகின்ற எந்திரத்தில் இட்டு சரிப்படுத்துங்கள். உருப்படியான புத்தி என்பது உங்களிடம் ஒரு காசுக்கு கூட இல்லை. பரமஹம்ச தேவர் நரேனை பற்றி இப்படி சொன்னார், அப்படி சொன்னார் என்றெல்லாம் இந்தியன் மிரர் பத்திரிகையில் ஏன் அளந்துள்ளீர்கள்? பரஹம் பரமஹம்சருக்கு இதை தவிர வேறு வேலை இல்லையா என்ன? பிறர் மனதை கண்டறிவது போன்ற பொருளற்ற பிரமாதங்களை செய்வதுதான் அவரது வேலையா? இரண்டு காசுக்கு செல்லுபடியாகாதது உங்கள் மூளை. வெறுப்பாகி விடுகிறது.
பாபுராமின் நீண்ட கடிதம் கிடைத்தது. பிழைத்திருக்கிறானே, அதுவே பெரிய விஷயம். பலருக்கும் மலேரியா கண்டுள்ளதாக ராக்காலும் ஹரியும் எழுதியுள்ளனர். ராஜா மற்றும் ஹரியின் முன்னால் நான் மரம் போல், தடி போல், கொம்பு போல் வீழ்ந்து வணங்குகின்றேன். பாபுராம் ஏதேதோ பிதற்றியுள்ளான். சன்யால் அடிக்கடி வந்து போகிறானா? அது நல்லதே. குப்தனுக்கு கடிதங்கள் எழுதி வருகிறீர்களா? அவனுக்கு ஏன் அன்பை அவனுக்கு என் அன்பை தெரிவியுங்கள். அவனை அவன் அவனை அன்புடன் கவனித்துக் கொள்ளவும். எல்லாம் சிறிது சிறிதாக சரியாகி அம் எல்லாம் சிறிது சிறிதாக சரியாக அமைந்துவிடும். பல கடிதங்கள் எழுதுவதற்கு எனக்கு நேரமில்லை. சொற்பொழிவுகளுக்காக நான் முன்பே எழுதி வைத்துக் கொள்வதில்லை. ஒரேயொரு சொற்பொழிவை தான் நான் முன்னதாக எழுதி வைத்தேன். அதை தான் நீங்கள் அச்சிட்டிருக்கிறீர்கள். மற்றவற்றை அங்கே போய் நின்று வாயில் வருவது எதுவோ அதை அப்படியே பேசிவிடுகிறேன். குருதேவர் அல்லவா பின்னாலிருந்து உதவுகிறார். காகிதம் மற்றும் பேனாவுடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஒரு சமயம் டெட்ராய்டில் ஒரே மூச்சில் மூன்று மணி நேரம் பேசி தீர்த்தேன். சில வேளைகளில் அப்பா, உன் மூளையில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா என்று நானே திகைக்கிறேன். நான் நூல் ஒன்று எழுத வேண்டும் என்று எல்லோரும் சொல்கின்றனர். இந்த முறை ஏதாவது எழுத முடியுமா என்று பார்க்கிறேன். ஆனால் அதுதானே தொல்லை. காகிதத்தையும் பேனாவையும் வைத்துக்கொண்டு யார் போராடுவது? அப்பனே. உங்கள் மடத்தில் எத்தனை அறைகள் உள்ளன? எப்படி மடத்தை நடத்துகிறீர்கள்? சமையல் எல்லாம் உண்டா? எல்லா விவரமும் எழுதுங்கள். அன்னைக்கு எனது கோடி கோடி சாஷ்டாங்க நமஸ்காரங்களை தெரிவியுங்கள். தாரக்கண்ணா மற்றும் சரத் மூளையை உபயோகித்து எதை செய்யும்படி சொன்னேனோ அதை செய்து உங்கள் வீரத்தை காட்டுங்கள் பார்க்கலாம். இதை கூட செய்ய முடியாவிட்டால் உங்கள் மீது நான் முற்றிலுமாக நம்பிக்கை இழந்து விடுவேன். வெறும் ஒரு சோம்பேறி கூட்டத்தை உருவாக்குவதை நான் விரும்பவில்லை. உங்களை சுத்தமாக கை கழுவி விடுவேன். சமுதாயத்தை, உலகத்தை மின்சக்தி பெற்றெழ செய்ய வேண்டும். உட்கார்ந்து வம்பு பேசுவதும் மணி அடிப்பதும் ஒரு செயலா? மணி அடிப்பது இல்லறத்தார்களின் வேலை. மகேந்திர மாஸ்டரும் ராம்பாபுவும் அதை செய்யட்டும். உங்கள் பணியோ சிந்தனை அலைகளை பரவச் செய்வதுதான். இதை செய்ய முடிந்தால் நல்லது, இல்லாவிட்டால் வீண். முதலில் குணநலன்கள் அமையட்டும். பின்னர் நான் வந்து சேர்ந்து கொள்கிறேன். புரிகிறதா? இரண்டாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் துறவிகள் நமக்கு தேவை. ஆண்களும் பெண்களும் வேண்டும். புரிகிறதா? கௌரிமா, யோகின்மா, கோலாப்மா ஆகியோர் என்ன செய்து கொண்டிருக்கின்றனர்? என்ன செய்தாலும் சரி, நமக்கு சீடர்கள் கிடைத்தேயாக வேண்டும். அவர்களிடம் இதை சொல்லுங்கள். நீங்களும் மனப்பூர்வமாக முயற்சி செய்யுங்கள். இல்லற சீடர்கள் வேண்டாம், தியாகிகளே வேண்டும். தெரிகிறதா? நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நூறு தலைகளை மழித்து கட்டுங்கள். நல்ல கல்வி கற்ற இளைஞர்கள் வேண்டும், மூடர்கள் வேண்டாம். அப்போதுதான் நீங்கள் வீரர்கள். நாம் ஒரு கிளர்ச்சி செய்ய வேண்டும். வெட்டியாக இருப்பதை விட்டுவிட்டு கச்சையை வரிந்து கட்டி கொண்டு தயாராகுங்கள். தாரக்கண்ணா, கல்கத்தாவிற்கும் சென்னைக்கும் சக்கரம் போல் சுற்றி வாருங்கள் பார்க்கலாம். இடந்தோறும் இயக்கங்களை ஏற்படுத்தி சீடர்களை உருவாக்கி கொண்டே போங்கள். ஆணோ பெண்ணோ யார் வந்தாலும் அவரை துறவியாக்கி விடுங்கள். பிறகு நான் வந்து சேர்கிறேன். ஒரு மகத்தான ஆன்மீக அலை வந்து கொண்டிருக்கிறது. இதில் பாவிகள் மகான்கள் ஆவார்கள். மூடர்கள் பெரிய பண்டிதர்களுக்கு குரு ஆவார்கள். அவரது அருளால் இவையெல்லாம் நடைபெறும்.
எழுந்திருங்கள், விழித்திருங்கள், லட்சியத்தை அடையும் வரை நில்லாது செல்லுங்கள். தொடர்ந்து விரிந்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை. குறுகுவது சாவு. சொந்த சுகங்களையே கவனித்து கொண்டு சோம்பேறியாக காலம் கழிக்கின்ற சுயநல மனிதனுக்கு நரகத்தில் கூட இடம் கிடையாது. தனக்கு நரகமே வாய்ப்பதானாலும் உயிர்களிடம் கருணை கொண்டு வேலை செய்பவனே ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மகன். மற்றவர்கள் அற்பர்கள். அனுகூலமான இந்த வேளையில் வரிந்து கட்டி கொண்டு கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று அவரது உபதேசத்தை பரப்புபவனே என் சகோதரன், அவரது பிள்ளை. யாரால் இது முடியவில்லையோ அவர்கள் இங்கிருந்து மறைந்து போகட்டும். இந்த கடிதத்தை நீங்களும் படியுங்கள். யோகின்மா கோலாப்மாவிற்கும் படித்து காட்டுங்கள். இதுவே பரிசோதனை. யார் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மகனோ அவன் நல்ல யார் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மகனோ அவன் தன்னலத்தை நாடமாட்டான். உயிரை கொடுத்தாவது பிறருக்கு நன்மை செய்ய விரும்புவான். சொந்த சுகத்தை விரும்பி சோம்பல் வாழ்க்கையை நாடி தனக்காக மற்ற அனைவரையும் பலியிட தயங்காதவர்கள் நம்மவர்கள் அல்ல. காலம் மிஞ்சி போவதற்குள் அவர்கள் மூட்டை முடிச்சுகளுடன் வெளியேறிவிடட்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் குணநலனை, அவரது போதனையை, அவரது நெறியை நாற்புறமும் பரப்புங்கள். இதுவே சாதனை, இதுவே பஜனை, இதுவே மோட்சம். எழுந்திருங்கள், எழுந்திருங்கள். பேரலை புரண்டு வருகிறது. முன்னேறி செல்லுங்கள், முன்னேறி செல்லுங்கள். ஆணும் சரி பெண்ணும் சரி, சண்டாளர் வரை அனைவரும் அவரது நோக்கில் புனிதர்களே. முன்னேறி செல்லுங்கள், முன்னேறி செல்லுங்கள். பெயருக்கு இது நேரமல்ல, புகழுக்கு இது நேரமல்ல, முக்திக்கு இது நேரமல்ல, பக்திக்கு இது நேரமல்ல. இவற்றையெல்லாம் பின்னால் பார்த்து கொள்ளலாம். இப்போது இந்த பிறவியில் அவரது மகத்தான குண மேம்பாட்டை, மகத்தான வாழ்க்கையை, மகத்தான சிந்தனைகளை பரப்புவோம். செய்ய வேண்டியது இது ஒன்றே, வேறு எதுவும் அல்ல. எங்கெல்லாம் அவரது திருநாமம் போகிறதோ அங்கெல்லாம் புழு பூச்சி வரை எல்லாம் தெய்வங்களாகிவிடும். ஏன் ஆகவே செய்கிறது. அதை பார்க்கிறீர்களே, பார்க்கவில்லையா? இது என்ன வெறும் குழந்தை விளையாட்டா? பொருளற்ற உரல் பொருளற்ற உளறலா? கேலி பேச்சா? எழுந்திருங்கள், விழித்திருங்கள். அவர் நமக்கு பின்னால் உள்ளார். இதற்கு மேல் என்னால் எழுத முடியவில்லை. முன்னேறி செல்லுங்கள். இதை மட்டும் சொல்லிவிட விரும்புகிறேன். இந்த கடிதத்தை யார் யார் படிக்கிறார்களோ அவர்களிடமெல்லாம் எனது சக்தி வரும். நம்பிக்கை வையுங்கள், முன்னேறி செல்லுங்கள். ஹரே ஹரே. யாரோ என் கையை பிடித்து இவற்றையெல்லாம் எழுதச் சொல்கிறார்கள். முன்னேறி செல்லுங்கள். ஹரே ஹரே. தேவையற்ற அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டு விடுவார்கள். எச்சரிக்கை! அதோ அவர் வருகிறார். அவருக்கு, அவருக்கு அல்ல, அவருடைய குழந்தைகளுக்கு யார் யார் சேவை செய்ய ஆயத்தமாக உள்ளார்களோ, ஏழைகளாக துன்படுபவர் ஏழைகளாக துன்பப்படுபவர்களாக பாவிகளாக உள்ளவர்களுக்கு, புழு பூச்சி வரையிலுள்ள உயிர்களுக்கு சேவை செய்ய யார் யார் ஆயத்தமாக உள்ளார்களோ அவர்களிடம் அவர் உறைவார். அவர்களின் நாக்கில் கலைமகள் உறைவார். அவர்களின் நெஞ்சில் மகா சக்தியான மகா மாயை வாசம் செய்வாள். நாத்திகர், நம்பிக்கையற்றவர், மனிதர்களுள் தாழ்ந்தவர், இன்ப நுகர்ச்சியில் திளைப்போர், இவர்கள் எல்லாம் எதற்காக நமது திருக்கூட்டத்தினில் வந்து கலந்து கொள்கிறார்கள்? அவர்கள் நம்மை விட்டு போய்விடட்டும். இதற்கு மேல் என்னால் எழுத முடியவில்லை. மீதியை அவரே செய்வார். உங்கள் நரேந்திரன். பின் குறிப்பு: ஒரு பெரிய நோட்டு வைத்துக் கொள்ளுங்கள். எங்கிருந்து கடிதம் வந்தாலும் உடனே அதில் குறித்து வையுங்கள். அப்போது பதில் எழுதுவதில் மறதி ஏற்படாது. ஒரு சங்க அமைப்பு என்பதன் பொருள் பணியை பலர் பகிர்ந்து கொள்ளுதல் என்பதே. ஒவ்வொருவரும் தத்தம் வேலையை செய்ய வேண்டும். எல்லோருடைய வேலையும் சேரும்போது அது ஒரு சிறப்பான பணியாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
விவேகானந்தர் வந்து இந்த கடிதத்தில் தான் சொல்லியிருக்காரு. இது யாரோ கையை பிடிச்சி என்னை எழுத வைக்கிறாங்க, இந்த கடிதங்களை யார் யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய சக்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கடிதத்தில் வந்து நான் படித்தது வந்து உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் இதை படிக்க படிக்க வந்து நான் என்ன படித்தேன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியவே இல்லை. கண்ணுக்கு முன்னால் வந்து விவேகானந்தர் கம்பீரமாக நின்றுட்டுருக்காரு. மூளை முடுக்கெல்லாம் வந்து என்னால் வெளியில் போக முடியாததுனால இந்த சிறிய சாதனம் மூலமாக வந்து விவேகானந்தருடைய சொற்பொழிவு பரவணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ராமகிருஷ்ணரை நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.